அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்டுப்பெற்ற அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கும் நீ தந்துருள்வாயாக. ஆமீன். அவர்கள் எவற்றிலிருந்தெல்லாம் உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அவற்றிலிருந்தெல்லாம் எங்களையும் நீ பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, நோன்பு திறக்கும் போது இந்த பவர்ஃபுல்லான திக்ரை 3 முறை சொன்னால் கேட்பது அப்படியே கிடைக்கும். ஒரு வினாடி கூட தேவைப்படாது. அல்லாவின் உதவி வந்தடையும். அந்த திக்கிர் அல்லாஹு அல் முஸ்தானு. அல்லாஹு அல் முஸ்தானு என்றால் உதவி தேடப்படக்கூடியவன். உதவி தேடப்படக்கூடியவன் என்றால் எந்த குழப்பமும் வேண்டாம். எல்லா உதவியும் அல்லாவிடம்தான் தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாவிடமிருந்து உடனடியாக உதவி கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வரணும், அதற்காக அல்லாவிடமிருந்து ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த திருநாமத்தை உள் அச்சத்துடன் உள் தூய்மையுடனும் 3 முறை ஓதினால் போதும், அல்லது ஒரு முறை ஓதினால் கூட போதும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக கூட ஓதலாம், அல்லது குறைவாக ஓதிக்கிட்டு உங்க துவாவை அல்லாவிடம் கேட்கலாம். மாற்றத்தை உருவாக்கும். சில மனிதர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், அல்லது அதிகாரிகள் அல்லது உறவுகள் இருக்கிறார்கள் என்றால் கூட அவங்களுடைய மனசு அல்லாஹ் மாற்றித் தருவான். நோயிலிருந்து வெளியே வர அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியை காட்டித் தருவான், அல்லது மருந்தை காட்டித் தருவான். ஒரே ஒரு நாள் அல்லாஹு அல் முஸ்தானு என்ற திக்ரை ஓதி அல்லாவிடம் அழுது துவா கேளுங்க. அல்லாவின் உதவியும் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். மாற்றத்தை ஒரு நாளில் பார்க்கலாம். எல்லா காரியமும் தோல்வியாகவே இருக்கு, வெற்றி கிடைக்கணும், அல்லாவின் உதவி எனக்கு தேவை என நினைச்சீங்கன்னா இந்த திருநாமத்தை தொடர்ந்து ஓதுங்கள். ஒவ்வொரு நாளும் குறைந்தது 100 முறையாவது ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அதிகமாக எவ்வளவு முடியுமோ ஓதுங்க. பண தேவையும் நிறைவேறும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாவின் உதவியை உடனடியாக பெற்றுக்கொள்ள எல்லாமல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: யார் காஃப் அத்தியாயத்தை வெள்ளிக்கிழமை ஓதுவாரோ அவருக்கு மறுமை நாளில் அவரின் பாவத்திலிருந்து வானத்தின் மேகம் வரை ஒளியை ஏற்படும். மேலும் 2 வெள்ளிக்கிழமைக்கு இடையில் ஏற்படும் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.